Hi friends, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த நித்திய கல்யாணி பூ வந்து நிறையா வந்து பூத்திருந்தது. ஆனால் நான் நிறையா பூக்களை வச்சு நான் உருளி அலங்காரம் வந்து செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த பூக்களை வச்சு நான் உருளியில் வந்து டெக்கரேட் பண்ணதே கிடையாது. ஸோ இன்றைக்கி இந்த பூவை பார்த்ததும் ஸோ ரொம்ப நாள் ஆச்சு ஒரு உருளி டெக்கரேஷன் வந்து செய்யலாம் அப்படின்னு தான் எடுத்தேன். ஆனால் நான் என்னை போல் எத்தனை பேர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு நித்திய கல்யாணி பூ வந்து நீங்கள் வந்து அதிகமாக பறித்து பயன்படுத்துறதில்லை அப்படின்னு சொல்லுங்கள். நானுமே அது என்னன்னு தெரில, பூஜைக்கு நான் அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. அதே போல் உருளிலையுமே வந்து நான் அதிகமாக அதை டெக்கரேட் பண்ணுறதுக்கெலாம் நான் யூஸ் பண்ணது கிடையாது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அது வந்து பயன்படுத்தலாமா இல்லையாங்க ஒரு சந்தேகத்திலேயே இருந்தது. ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பூவும் நித்திய கல்யாணிங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. ஸோ அதனால் அதை தாராளமாக வந்து பூஜைக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த பூவை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதனால் இன்றைக்கி நான் பூஜைக்கு எதுவும் பயன்படுத்தல, ஆனால் உருளியில் வச்சு டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு தான் எடுத்திருந்தேன். ஸோ வழக்கம் போல் இன்றைக்கும் வந்து அந்த உருளியை வந்து ஓரங்களில் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு வச்சேன். ஏன்னா சும்மா நம்ம ப்ளெயினாக வச்சு பூக்களை போட்டு அலங்கரிக்கிறத விட மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம அலங்கரிக்கும் போது அதை பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும். நல்லா ஒரு பாசிட்டிவ் வைபாகவும் நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா. அடுத்தது அந்த வாசனைக்காக எப்பயுமே நான் பச்சை கற்பூரம் இதில் சேர்த்துறது உண்டு. பச்சை கற்பூரம் இதில் போட்டால் வாசனை வருமா அப்படின்னு ஒரு சிலர் கூட கேட்பீங்க. அந்த ஜவ்வாது இதெல்லாம் போட்டால் அந்த காற்று அடிக்கும் போது அதோட வாசனை கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த உருளியில் நீங்கள் பூக்களை போடும்போது கொஞ்சமாக அந்த மஞ்சளையும் வந்து கலந்து விட்டுருங்க. ஸோ அந்த தண்ணியில் நம்ம பூக்களை போட்டு வைக்கிறதும் ரொம்ப நல்லது. இன்னொன்று, பூக்கள் வந்து சீக்கிரம் அந்த கலர் வந்து மாறாமையும் இருக்கும். அதே போல் இந்த நித்திய கல்யாணியில் அந்த வெள்ளை கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ அழகாக இருந்தது அது அந்த உருளியில் போட்டு வைக்கும்போது. இன்னொன்று, இந்த எப்போவுமே உருளியில் பூவை வந்து நம்ம போட்டு வைக்கும்போது வச்சு தண்ணியில் வச்சு அழுத்திட வேணாம். அப்போ உடனே வந்து இப்போ பூ வந்து முழுகி போயிடும். ஒரு நாள் இல்லை அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அந்த பூ மேலே வந்து அந்த ஆடை மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அதனால் பட்டும் படாமல் தண்ணியில் மேலாப்பில் நம்ம வச்சோம்னா உருளியில் அலங்காரம் பண்ணுறது ஒரு ரெண்டு நாள் இன்னும் மூணு நாள் வரலுமே அந்த பூக்கள் வந்து தாங்கும். ஸோ இது போல் இந்த அரளிப்பூ, இந்த மாதிரி நித்திய கல்யாணி, நந்தியாவட்டை பூ, இந்த பால் வரக்கூடிய பூக்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் தான் வந்து தாங்கும் தண்ணியில் நீங்கள் போட்டு வச்சாலும். ஆனால் அந்த தண்ணி ரொம்ப அழுத்தி விடாமல் மேலாப்பில் நம்ம வந்து வச்சு விட்டால் ரெண்டு நாள் போல் வரும். அதனால் அதே ரோஜா பூ, செவ்வந்தி இதெல்லாம் நீங்கள் தண்ணியில் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் போலவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக அந்த ஓரங்களில் வந்து இலைகள் தான் வச்சுருந்தேன். நான் இன்றைக்கி வந்து அந்த நித்திய கல்யாணி பூ வந்து ரெண்டு கலர் வந்து பயன்படுத்தியிருந்தேன். அதனால் ஓரத்தில் வந்து மல்லிகைப்பூவோட அந்த இலை இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுதான் வந்து பயன்படுத்தினேன். ஏன்னா இப்போ சீசன் டைம் இல்லைங்களா, அதனால் நிறையா இலை வந்து இருந்தது.
ஸோ நான் வச்சுருக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே ரொம்ப அழுத்தி விடாமல் மேலாப்பில் வந்து வச்சுருக்கேன். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன முக்காலி வச்சு அந்த பிள்ளையார் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வச்சுருக்கேன். இந்த பிள்ளையார் வந்து நிற்கிற கோலத்தில் வந்து இருப்பார். ஸோ அதனால் அந்த பிள்ளையார் வச்சுட்டு விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு மூணு விளக்கு மட்டும் அந்த முக்காலிலேயே வந்து வச்சுருக்கேன். நான் வச்சுருக்க அந்த முக்காலி வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தது. அதனால் ஒரு மூணு விளக்கு போல் நான் வந்து வச்சு தீபம் ஏற்றினேன். அதே போல் இங்கேயும் நிலவாசலுக்கும் ஸோ வெ வெள்ளிக்கிழமைங்கனால நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஓரங்களை வந்து நான் எலுமிச்சம்பழமும் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு வச்சுருந்தேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் நம்ம வைக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து மாற்றுறது நல்லது. வீட்டில் எதுவும் கந்திஷ்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு கட்டாயம் நம்ம இந்த எலுமிச்சம்பழம் வந்து மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸில் தான் அந்த வந்து நான் இந்த உருளியை வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தேன். ஸோ உருளியை பொறுத்தவரையுமே இதுவும் அலங்காரமாகவும் நம்ம பார்க்கும்போதும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொன்று வீட்டில் கண்திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்காகவும் பெரும்பாலான இடங்களில் கடைகள்லையும் சரி வீட்லேயுமே வந்து இது போல் நம்ம அலங்கரித்து வைக்கலாம். நல்ல வாசனை தரக்கூடிய பொருட்கள் எல்லாமே போட்டு வைக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப மங்களகரமாகவும் இருக்கும். இன்னொன்று நம்மளுக்கு அந்த கண்திருஷ்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம இது இது ஸோ உருளியில் நம்ம இது போல் பூக்களை போட்டு அலங்கரித்து வைக்கலாம். ஸோ அதே போல் ஒரு சிலர் வந்து அந்த விளக்கு வந்து எப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு கூட கேட்பீங்க. ஏன்னா நான் அதை வைக்கும்போது வீடியோ கவர் பண்ணாமல் விட்டுட்டேன். உள்ளுக்குள்ளே வந்து நான் வந்து ஒரு முக்காலி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் அந்த பிள்ளையார் சிலை வந்து வச்சுருக்கேன். அந்த முக்காலியோட ஓரங்களில் ஸ்பேஸ் இருந்தனால இப்போ மூணு விளக்கு வந்து நான் அந்த இடத்துல வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் உருளியோட ஓரங்கள்லையும் கூட சின்ன சின்ன விளக்கு வந்து வைக்கலாம். ஸோ நான் இது இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோஸில் அது போல் கூட நான் வச்சு காமிச்சிருப்பேன். ஸோ இந்த ஒரு சின்ன உருளி அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் இன்னும் அழகான யூனிக்கான உருளி அலங்காரத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.